நம்ம ராக் ஸ்டார் அனிருத் அவர்களை குறித்து அவருடைய இசை, மேலும் இசையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு ராக் ஸ்டார் அனிருத்தை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். நம்ம ராக் ஸ்டார் அனிருத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு பின்பு, அதாவது 2K கிட்ஸ்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு இசையமைப்பாளர் தான் நம்ம ராக் ஸ்டார் அனிருத் அவர்கள். மிகவும் பிரபலமான பல திரைப்பாடல்களையும் திரை நிகழ்ச்சிகளையும் பேக்ரவுண்ட் இசைகளையும் தமிழ் சினிமா உலகில் தடாலடியாக இறக்கிவிட்டு தன்னுடைய மார்க்கெட்டிற்கு மிகப்பெரிய வலு சேர்த்து இருப்பவர் தான் நம்ம அனிருத் அவர்கள். அனிருத் அவர்கள் உலக நாடுகளுக்கு சென்று ஹுக்கும் என்ற நிகழ்ச்சியை படைப்பது அவருடைய வருடாந்திர ஒரு நிகழ்வு. மேலும் இந்த முறை ஹுக்கும் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் இசை ஏற்பாடு என்பது மிக பிரம்மாண்டமாகவே நடக்கின்றது. மேலும் முன்பதிவுகளும் நடக்க துவங்கியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் பல்வேறு நாடுகளிடமிருந்தும் பல்வேறு இடங்களிடமிருந்தும் நம்ம அனிருத் அவர்களுடைய ஹுக்கும் நிகழ்ச்சியை காண வரக்கூடிய மக்கள் கூட்டம் இருப்பதால் மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுக்கான இருக்கைகள், மேலும் அவர்கள் வாகனம் நிறுத்தும் இடங்கள் என்று தனித்தனியாக பிரத்யேகமாக மிக சரியான முறையில் அமைக்கப்பட்டிருப்பதாக நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் ஹுக்கும் நிகழ்ச்சி என்பது இசை பிரியர்களுக்கும் இசை வேண்டுதலை விரும்புபவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவே அமையும் என்று அந்த குழு தெரிவித்திருக்கின்றது. மேலும் நம்ம ராக் ஸ்டார் அனிருத் அவர்களுடைய நிகழ்ச்சியான இந்த ஹுக்கும் நிகழ்ச்சி என்பது தமிழ் ரசிகர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்கிதான் சென்னையில் நடப்பதாகவும், மேலும் சென்னையில் கிழக்கு கடற்கரை சாலையில் இது நடப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த ராக் ஸ்டார் அனிருத் அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி இதற்கு முன்பு இவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்ததா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறி. இவ்வளவு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடப்பது, மேலும் இதை ஒருங்கிணைப்பது என்பது இது புதியதொரு முயற்சியாகவும், மேலும் தமிழ்நாட்டில் நடக்க இருப்பதால் இதற்கு பாதுகாப்பு என்பது மிக அதிக அளவில் கொடுத்து முன்னேற்பாடுகள் கொடுத்து நடக்கவிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மிக சரியான முறையில் ஒருங்கிணைத்து ஒரு நிகழ்ச்சியை கொண்டு செல்வது ஒவ்வொரு அந்த ஒருங்கிணைப்பாளர்களின் கடமையாக இருக்கின்றது. மேலும் இதனுடைய மிக முக்கிய பொறுப்பு அந்த நிகழ்ச்சியில் தலைமை தாங்கும் அனிருத்துக்கே இருக்கும். இதுபோன்ற நிகழ்ச்சிகளை இதற்கு முன்பும் நாம் கண்டிருப்போம். கடந்த முறை கூட ஒரு பிரபலமான இசையமைப்பாளர் இசையின் பொழுது பல சர்ச்சைகள் ஏற்பட்டதை நம் காது கேட்டிருக்கும் என்பதை நான் நம்புகின்றேன். அதை போன்று அமைந்து விடாமல் மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்து, மேலும் வாகனம் நிறுத்தும் இடங்களை எல்லாம் சரி செய்து வருகின்ற மேலும் பதிவு செய்யப்பட்ட மக்கள் அனைவருக்கும் அங்கே அமரக்கூடிய இடவசதியுடன் கூடிய ஒரு இடமாக அந்த இடம் அமைய வேண்டும். மேலும் இது மக்கள் பாதுகாப்பு, மேலும் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கொண்ட நிகழ்ச்சியாக இருப்பதால் மிக கனகச்சிதமாகவே செய்து முடிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பும் கடமையும் இதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் மேலும் இதை தலைமையேற்று நடப்பவர்களுக்கு இருக்கின்றது என்றே கூறலாம். அனிருத் அவர்களுடைய இசையை கேட்டு மகிழாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அனைவருக்கும் அனிருத் அவர்களுடைய இசை என்பது மிகவும் பிடிக்கக்கூடிய ஒரு இசையாக இருக்கின்றது. தமிழ் சினிமாவில் இளையராஜா அவர்களுக்கு பிறகு ஏஆர் ரஹ்மான் என்றும், ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கு பிறகு அனிருத் என்றுதான் தற்பொழுது பேச துவங்கி இருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு தமிழ் சினிமா மட்டுமல்ல, தெலுங்கு சினிமா மட்டுமல்ல, சவுத் இந்தியா மூவிகள் மட்டுமல்ல, நார்த் இந்தியா மூவிகள் என்று பேன் ஸ்டாராக, அதாவது இந்தியா முழுவதும் திரைப்படங்களில் இசையமைக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளராக நம்ம அனிருத் மாறியிருக்கின்றார். மேலும் பல புதிய தகவல்களுடன் பல புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.